வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனமழை எல்லா இடங்களிலும் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், கடலூர்லாம் வந்து நல்ல மழை ஆரம்பிச்சிருச்சு. பட் இதெல்லாம் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா CHENNAI யை தான் தாக்கும் இந்த கனமழை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளாக ப்ரிடிக்ஷன் இருந்துச்சு. பட் இன்னும் ஒன்றாந்தேதி வரைக்கும் தொடர்ந்து மழை இருக்குது. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இப்போ முப்பதாந்தேதி ஒன்றாந்தேதியெல்லாம் வந்து நல்லா மழை இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இது பர்டிகுலராக வந்து CHENNAI அண்டு மாமல்லபுரத்தை நோக்கி வருது அப்படின்றாங்க. ஸோ இன்னும் ப்ரிடிக்ஷன்லாம் பண்ண முடியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் கடுமையான சேதாரத்தை அதிகமான கனமழை பெஞ்சு ஏற்படுத்தியிருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அ.தி.மு.க சார்பில் நிறையா அமைச்சர்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது என்னன்னா ஓஎஸ் மணியன் மற்றும் காமராஜ் போன்ற அமைச்சர்கள்லாம் அங்கே இறங்கி களத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. திமுக சார்பில் ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஆளுகளை இறக்கியிருக்கோம், பண்ணிகிட்டு இருக்கோம், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆலோசனை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் களத்தில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்த மாதிரி தெரியல. ஏன்னா தேசிய பேரிடர் மீட்பு குழு அது இது அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. யாரும் களத்தில் பார்த்த மாதிரி தெரியல. ஆனால் அ.தி.மு.க அமைச்சர்கள் வந்து, முன்னாள் அமைச்சர்கள் வந்து வேகமாக களத்தில் இறங்கியிருக்காங்க. இன்றைக்கி அந்த பணிகள் நடந்து பெற்றதற்கான சம் ஃபுட்டேஜ் நம்மளுக்கு வந்திருக்குது. அதான் உங்களோட ஷேர் பண்ணுறோம். உங்கள் ஏரியாக்களில் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவில் நம்ம பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் CHENNAI கூட வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து கனமழை தாக்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அ.தி.மு.க ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி தன்னார்வலர்களை உடனே களத்தில் இறங்கி வேலை செய்கிறதெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா திமுக பொறுத்தளவுக்கு வந்து அவங்க மட்டும் வேலை செய்வாங்க, இல்லைன்னா ஆட்சியாளர்கள் அந்த அரசு துறை நிறுவனங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இதுலேயும் இந்த மாதிரியான நிவாரணப் பொருட்களுக்கு தன்னார்வலர்கள்லாம் இறங்குறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் நம்மளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அதில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த களத்தில் இறங்கி வேலை பணியாற்றக்கூடிய அமைச்சர்களுக்கு நம்மளுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது போல் வேற எங்கேயாவது பாதிப்புகள் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.